அஸ்ஸலாமு அலைக்கும் and hi, welcome to J J kitchen. J J கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சென்னையில் ரொம்பவே ஃபேமஸாக போய்கிட்டு இருக்க முட்டை மிட்டாய் தாங்க. வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முட்டை மிட்டாய் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஆறு முட்டை எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் போல் ஸ்வீட்லெஸ் கோவா, ஒரு ஐம்பது போல் நெய், ஒரு ஐம்பது நம்பர் பாதாமை நல்லா ஆறு மணி நேரம் ஊற வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேங்க. கூடவே இரநூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை, ஒரு அது கூட அஞ்சு ஏலக்காய், இது ரெண்டையுமே நம்ம பொடிச்சிட்டு வந்துக்கலாம் மிக்சியில் போயிட்டு. அதே மாதிரி ஊற வச்ச பாதாமையும் நம்ம நல்ல மையாக தண்ணி அல்லது பால் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்து நான் அதில் இது பண்ணிட்டேன். அதை வீடியோ கவர் ஆகாமல் இருந்திருக்கு ஊற்றுனது. நான் அரைச்சிட்டு வந்து அதை ஊற்றியாச்சு. கூடவே அந்த கோவாவையும் போட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். முட்டை வந்து நம்மளுக்கு வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வெளியே எடுத்து வச்சுருங்க. அதே மாதிரி கோவாவுமே ரூம் டெ டெம்பரேச்சர்லேருந்து வெளியே வச்சுருக்கணும். எனக்கு வந்து கோவா வந்து விஸ்கில் வந்து கலக்க முடியல. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா மிக்சியில் போய் லைட்டாக ஒரு பல்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கோம் ஐம்பது எம்எல் நெய்யையும் அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஐம்பது எம் எம்எல் நெய்யை அதில் கலந்தாச்சு. இதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு முட்டையாக இதில் கலந்துக்க வேண்டியதான். ஒன்று ஒன்றா சேருங்க, இல்லாட்டா மொத்தமாக சேர்ந்தா நம்மளுக்கு கலக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் ஒவ்வொரு முட்டையாக ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே சாப்பிட்றதுக்கு எப்படி டேஸ்ட்டில் இருக்கும்னா, நம்ம தம்ரூட் அல்வாலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியும் இல்லாமல் கேக் மாதிரியும் இல்லாமல் தம்ரூட் அல்வாவும் குலோப் ஜாமுனும் கலந்தால் எப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும், அந்த டேஸ்ட்டில் இருந்த மாதிரி இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்னடா முட்டை நிறைய போடுறோமே, முட்டை ஸ்மெல் அடிக்குமே அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் யோசிக்கவே வேணாம். சுத்தமாக முட்டை ஸ்மெல் இருக்காது. ரொம்பவே மணமாக, ரொம்பவே டேஸ்ட்டாக, ஜூஸியாக, ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு முட்டையாக கலந்துக்கோங்க. நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து சேரும். இதை நம்ம வெறும் அடுப்புலையும் செய்யலாம். நான் இன்றைக்கி ஓவனில் செய்கிறேன். நீங்கள் கேஸ் அடுப்பில் நார்மலாக வாயாண்ட பாத்திரத்தில் வச்சுட்டு, ஆனால் அடிகனமான பாத்திரமாக பார்த்துக்கோங்க. குக்கரோ குக்கர்னால் ப்ரெஷர் பேன் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஆறு முட்டையுமே கலந்துட்டோம். கலந்துட்டு கடைசியாக சர்க்கரை நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோங்க, ஏலக்காவும் சர்க்கரையும் அதையும் கலந்துக்கோங்க. நல்ல ஒரு லம்ஸ் இல்லாத அளவுக்கு கலந்துக்கோங்க, கட்டிகள் இல்லாத அளவுக்கு கலந்துக்கோங்க. நீங்கள் குக்கரில் பண்ணுறதா இருந்தாலும் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அரை மணி நேரத்துலேருந்து முப் முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம கேக்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி எடுத்தால் மீடியம் ஃப்ளேமில் வைங்க, வச்சுட்டு எடுத்துருங்க. இப்போ நம்ம இது மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பேனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் இதை வந்து வேக வைக்கணுங்க லைட்டாக. ஆனால் கை விடாமல் வே இதை கிளறி விடணும். இல்லாட்டா நம்ம முட்டை சேர்த்துருக்கறனால டப்புன்னு உடனே வெந்துடும், சட்டுன்னு வெந்துடும். அதை நம்ம வந்து கை விடாமல் கொஞ்சம் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அப்படியே கட்டிப்பட்டுரும். அதுக்கப்புறம் அது முட்டை தனித்தனியாக வெந்த மாதிரி ஆகிடும். ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணிவிட்டு இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தோன்னா ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நம்ம வைக்கிற ட்ரேயில் பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நீங்கள் அப்படியேவும் வைக்கலாம். நான் வந்து இதுக்கு மேலே கொஞ்சம் பாதாமை பொடிச்சு போட்டிருக்கேன், ஒன்று பாதியமாக. டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து பேக்காகி வரச்சில இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நெய் எல்லாம் இருக்கிறச்சுல ரோஸ்ட்டாகி வந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் பாதாமை கொஞ்சம் பொடிச்சு போட்டிருக்கேன். நீங்கள் தேவைன்னா போடுங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் போல் நம்ம ப்ரீஹீட் பண்ணியிருக்கோம். அது நூற்றி எழுபது டிகிரி செல்சியஸில் போத் மோடில் நான் பத்து நிமிஷம் போல் ப்ரீஹீட் பண்ணியிருக்கோம். இப்போ அதே மோடில் நம்ம வந்து நாற்பது நிமிஷம் போல் செட் பண்ணி நம்ம ஓவனில் வச்சாச்சு. நாற்பது அதாவது முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நிமிஷம் ஆகும். நான் வந்து ஒரு இப்போ வந்து முப்பது நிமிஷம் போல் ஆயிருக்கு பார்த்துக்கோங்க. பத்து நிமிஷம் இருக்குது. ஆனாலுமே எனக்கு கோல்டன் ப்ரௌன் ஆனதுனால நான் வந்து ஒரு டவுட்டாக இருந்துச்சுன்னு நான் வந்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டேன். டீ ஸ்டிக் வச்சு குத்தி பார்த்தேன். கண் எதுவுமே அதில் ஒட்டாமல் அழகாக வெந்துருந்துச்சி. அதனால நான் இப்போவே எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து கரெக்டாக முப்பது நிமிஷம் ஆச்சுங்க. டைமிங் வந்து ஒவ்வொரு ஓவனை பொறுத்து மாறும். எனக்கு முப்பது நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. உங்களோட ஓவனில் எப்படி இருக்குன்றதை ஒரு கரெக்டாக ஒரு முப்பது நிமிஷத்தில் நீங்கள் டி நீங்களும் இதே மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வெளியே எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி சூட்டோடவே இந்த மாதிரி கொஞ்சம் நெய்யை ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ ரொம்பவே காஞ்சி போகாத அளவுக்கு இருக்கும். நம்மளோட முட்டை மிட்டாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நல்லா கம்ப்ளீட்டாக கூலானதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ கூலாயிருச்சு. நான் இதை வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே போட்டுக்கிறேன். ரொம்பவே பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. என்னவோ நம்ம கேக்லாம் செஞ்சு கட் பண்ண மாதிரி கேக் மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. நான் இது வந்து ஃபஸ்ட் டைம் பண்ண சொல்ல எனக்குமே முட்டை ஸ்மெல் இருக்குமோ எப்படி இருக்குமோன்ற ஒரு டவுட்லேயே தான் செஞ்சிட்ருந்தேன். ஆனால் உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. அதனால தான் நான் இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். இது நான் கிட்டத்தட்ட இது மூணாவது தடவை நான் செய்கிறேன். பீஸ் போட்டாச்சு. இது என் பசங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? நல்லா புசு புசுன்னு கேக் மாதிரியே இருக்கா. இது நான் உங்களுக்கு இப்போ கட் பண்ணி பார்க்குறேன். கட் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக கட் பண்ண வருதுன்னு பார்த்தீங்களா? ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்பவே ஜூஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.